கண்ணாலமாய உனக்கு கல்யாணம் ஆகி போச்சு இந்த காயத்தில் எழுதி இருக்குதா மாசமா இருந்த போது குழந்தை பிறக்கிறது கிரிட்டிக்கல்னு நாங்க கையெழுத்து போட்டாத்த பிள்ளை ஆபரேஷன் பண்றோம் நாங்க அப்பெல்லாம் தேவைப்பட்டது கையெழுத்து உன்னை பள்ளிக்கூடத்துல சேர்த்தும் போது குப்பம் கையெழுத்து தேவைப்பட்டது ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட்ல கையெழுத்து போறதுக்கு கோப்பந்தம் தேவைப்பட்டேன் இன்னைக்கு உடைய காலேஜில் கொண்டு போய் சேர்த்திருக்கும் கோப்பம் கையெழுத்து தேவைப்பட்டது ஆதார் கார்டு வாங்கறக்கும் கோப்பம் கையெழுத்து தேவைப்பட்டது ஆனா இந்த கல்யாணம் மூய்க்கறக்கு இந்த பாவி கையெழுத்து தேவையில்லைன்னு சொல்லித்தாடா கண்ட கண்ட தேசபோகம் தெல்லவாரி ஆதாரமே இல்லாத நாய்களை கூட்டிட்டு வந்து கையெழுத்து போட்டு கல்யாணம் பண்ணினியா இதுக்கு தகுந்த பாவி உனி பத்தனா நம்ம பதினேழு தலைமுறையில நம்ம தான் காலேஜ் போய் படிக்கிறா அவ கலைக்கிட்டு ஆகுவான்னு நினைச்சனே இப்படி கல்யாணத்தை பண்ணிட்டு வந்து நின்று அட ஏறியம் அவன் மூஞ்சி பாருடி வங்கோட காய்க்கு அடிச்ச மாதிரி ஒரு முகர அவன் மண்டை புடிச்சுதான் அவன் அசுறு பிடிச்சதா எதை பிடிச்சிடி இவன் கூட வந்த அப்பா எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிற தெரியுமனு சொல்லிருந்தீங்க ராஜா மாதிரி ஆயிரம் மாப்பிள்ளைகளை கொண்டாந்து நிறுத்திருப்பேனே கல்யாணம் மூஞ்சி ஏழு வருஷம் குளத்தில பொம்மாளுக்கு ஊருலகம் பூரா மலடி மலடின்னு பேசுகிறாங்கன்னு சொல்லி அந்த ஆத்தா கோயில்ல போய் மடியேந்தி கையேந்தி மடிப்பிச்சு எடுத்து மாவிளக்கு போட்டு அங்க பிரவசனம் பண்ணி அம்மனிய நீ வந்து பிறந்த என் குலதெய்வமே எனக்கு வந்து பிறந்துருக்குன்னு சொல்லி தரடி உனக்கு செல்வநாயகின்னு பேர் வச்சேன் அட பாதி என்னை பெத்த தாய் தாப்ப காலு கூட நான் உழுததில்ல உன்னை என்ற தாயாள் அழுது உணவு ஆள் உழுதுன்னு கேட்குற பவராஜ் நீ வீட்டுக்கு வந்திருக்கு உலகத்துல எந்த தகப்பனுக்குமே இப்படி பாவம் வரக்கூடாது ஆத்தா நீ வீட்டுக்கு